ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? குட் மார்னிங். நல்லா இருக்கீங்க நம்புறேன். இப்போ நான் தூங்கி எந்திரிச்சு குளிச்சு ரெடி ஆகிட்டு என்ன கெட்ட புது கெட்டப்புன்னு பார்ப்பீங்க. ஷேவ் பண்ணிட்டேன், ஃபுல்லாக தாடி இருக்குன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் போனால் அங்கே இருக்கிற அரபிக்காரங்கலேருந்து எல்லாருமே கேட்குறாங்க, நீ ஏன் ரொம்ப வயசான ஆள் மாதிரி தாடிலாம் வச்சு ரொம்ப பெரிய ஆள் மாதிரி வச்சுட்டு இப்படி இருக்கிற அப்படி இப்படின்னு, டெய்லியும் முடி வளர்த்துருக்கு, ஏன் எல்லாம் கட் பண்ணி சின்ன பையனோட ஸ்டைலாக இருக்க மாட்டியா அப்படி இப்படின்னு கேட்டுருந்தாங்க. இல்லை பண்ணணும் பண்ணணும் அப்படியே சும்மா சொல்லிட்டு காரணம் ரீசன் ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன். உமரை போனா பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால பண்ண இருந்தேன். சரி நம்மளுக்கு அது ஒன்றுன்னு சொல்ல போனால் அது அலர்ஜியாக அரிக்க வேற ஆரம்பிச்சிருச்சு. சரி அதனால ஒரு வழியை எடுத்துருன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துட்டு இது பண்ணிட்டேன். நான் எப்படி இருக்கேன்னு எனக்கு தெரில, நீங்கள் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையா? தாடி எடுத்தது எப்போதும் எடுக்க மாட்டேன், ட்ரிம்மர் சரியில்லை, அதனால ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை, அதனால இது பண்ணிட்டேன். நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட் கொடுங்க. வீடியோ நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்க மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்மளுக்கு இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குது. நேற்று சொல்லியிருப்பேன், ஓனர் வந்துட்டு காலையில் 10:30 மணிக்கு இருக்குது ஷூட்டிங். ஆனால் 9:30 மணிக்கெலாம் வர சொல்லிட்டு வரும்போது சாப்பாடு வாங்கிட்டு வரணும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சொல்லிட்டாரு. இப்போ நம்ம ரெடி ஆகிட்டோம். நான் ஒன்றும் ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு கிளம்பணும்னா கரெக்டாக இருக்கும். போய் சாப்பாடு வாங்கிட்டு அவர் ரூமுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குது. இன்றைக்கி என்ன இன்ட்ரெஸ்டிங் அடுத்துன்னு பார்ப்போம். அது எல்லாமே ஃபேமிலிலாம் ஊர்லேருந்து வர்றாங்க, வரலான்னு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 3 நாள் வந்துருவாங்க. சனிக்கிழமை கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை காலையில் இங்கே வருவாங்க. இந்தியாவிலேருந்து, ஃப்ரான்ஸ்லேருந்து என் பிரதர் எல்லாருமே வராங்க இங்கே. ஸோ கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறேன். தம்பி அவங்க ஃபேமிலி ஃப்ரான்ஸ்லேருந்து வராங்க, சிஸ்டர்லாம் சைனாலேருந்து, அம்மா அப்பா வராங்க. ஒய்ஃப் ஒன்றும் வரல, ஒய்ஃப் நெக்ஸ்ட் டைம் நான் தனியாக எடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். சரி ஓகே, இப்போ நம்ம போவோம், வர வரலான்னு பேசாமல்.
வீட்டை விட்டு வெளியே வந்தவொடனே பார்த்தா என்னடா வண்டி தலைக்கீழ தூக்கிட்டு நிக்கிற மாதிரி இருக்கேன்னு பார்த்தா டயர்ல முன்னாடி பதுங்கிட்டு இருக்கு. வீலி விடுறானு, காங்கிரீட் போடுறாங்க போல. அதனால இந்த இடத்துக்கு இந்த காலி கிரவுண்டில் நம்ம காரை போய் ஸ்டார்ட் பண்ணி விடணும். டைம் ஆயிடுச்சு. இந்த காலி கிரவுண்டுக்கு காங்கிரீட் எதை போடுறாங்க போல. வண்டி நிக்குது. என்னடா வெளியே வந்தவொடனே என்னடா வீலி விட்டுட்டு இவ்வளோ பெரிய வண்டி நிக்குதுன்னு பார்த்தேன். சரி நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஹீட் ஆகணும்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், கிளம்புறதுக்கு போகிறது கரெக்டாக இருக்கும். இப்போதான் கரெக்டாக இருக்கும். டைம் ஆயிடுச்சு. போய் சாப்பாடு வாங்கிட்டு ஓனருக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு போகிறது எல்லாம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா லேட் ஆச்சுன்னா உன்னை என்ன சொன்ன டைம் செய்யலையா சொல்லிட்டு திட்டுவாரு. ஓகேவா? ஓனர் சாப்பாடு வாங்கிக்கிட்டு சாண்ட்விச் வாங்கிட்டு கடையில் போய் நின்றுக்கிட்டு இருந்தேன். பில்லை போட்டுட்டா ஓனர் திடீர்னு மெசேஜ் போடுறாரு. என்னன்னு பார்த்தா சாண்ட்விச் வாங்கிட்டாதான் நான் ஆர்டர் போட்டேன் அப்படிங்கிறாரு. ஏங்க நான் வாங்கி விட்டாங்க அப்படி சொன்னா உண்மையாலேயான்னு கேட்டாரு. இதுல என்ன பொய் சொல்றது? சரி ஓகே வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. சரி தான் எடுத்துட்டு போய் கொடுத்தேன். 11 மணிக்கு தான் ஷூட்டிங்கு, 10:30 மணிக்கு வா, இன்னும் 1 hour இருக்குன்னு சொல்லிட்டு வரும்போது 10:30 மணிக்கு ஒரு காஃபி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளாஸ்க் ஒன்று கொடுத்துட்டாரு. சரி நம்ம வாங்கிட்டு சரி நம்ம ரூமு கிட்ட வந்துட்டோம். சரி அப்படியே ரூமு பக்கத்தில் காரை பார்க் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் ஏதாவது காலையில் சாண்ட்விச் மாதிரி சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு வாங்குறதுக்காக வந்தேன். ஏன்னா காலையில் பசிக்குது, பழங்காலத்தை எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டதுனால பசி வந்துருச்சு. ஸோ ஏதாவது சாப்பிட்டுக்குவோம். ஒரு சாண்ட்விச் ஏதாவது 2 ரூபா 3 ரூபாய்க்கு கிடைக்கும். வாங்கிட்டு ஜூஸ் இல்லை மோர் ஒன்று வாங்கிக்குவோம். மோர் எடுத்துக்குவோமா? இதெல்லாம் எவ்வளோ? 11 ரூபா 50 காசுங்க. கெஃபீர்னு சொல்லுவாங்களே, கெஃபீர் மில்க்கு 11 ரூபா 55 50 காசு ஆயிடுச்சு. இதெல்லாம் எவ்வளோ? Protein milk, no added sugar, strawberry banana. எவ்வளோ வரும்? 5 ரூபா 8 ரூபா வருமோ? Protein milk 34 gram, no added sugar, fat free, strawberry banana. எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. நம்ம எடுக்கிற ஒரு மோர் வாங்குவோம் போதும் அந்த மோரை காணோம் டப்பாவை. இந்த இருக்கு. ஓகே, இது ஒரு மோர் ட்ரிங்க். இது ஒன்று எடுத்துட்டு சாண்ட்விச் ஒன்று எடுத்துக்கோ. இந்த சைடு ஃபுல்லாக பிரெட்டு குபூஸ் எல்லாம் செய்கிற இடம் இருக்குது. குபூஸு ரொட்டி இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு சாண்ட்விச் மாதிரி எடுத்துக்குவோம். இங்கே டோனட்லாம் இருக்குது. இந்த இருக்குது. இதுலேருந்து ஏதோ ஒரு சாண்ட்விச் ஒன்று எடுத்துக்கிட்டு கிளம்பலாம். கிளம்பியாச்சு. மணி எத்தனை? மணி 10:10 ஆகுது. கரெக்டாக 10 மணிக்கு வர சொன்னார். அவருக்கு காஃபி வாங்கலாமேன்னு இந்த ஸ்டார்பக்குக்கு போய்கிட்டு இருக்கிறேன். ஸ்டார்பக் தெரியுதுங்களா? இந்த இருக்குது ஸ்டார்பக்கு. நம்ம அங்கே போயிட்டு அவருக்கு காஃபி வாங்கிட்டு ரூமுக்கு அவர் அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக வேண்டியதுதான். வாங்க போகலாம். காஃபி வாங்கிட்டு வர சொன்னார். இந்த ஃப்ளாஸ்க்கு இந்த கம்பெனியில் வந்து காஃபி வேணும்னு சொன்னார். ஸோ இதில் நம்ம காஃபி வாங்கிக்கிட்டு போகலாம். இதில் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஸோ அதனால்
أنا
அது காஃபி அது ஐயோ طيب ما لا لا cold brew, cold brew.
هذا cold brew. Cold brew ولا black coffee؟ Cold brew.
أيوه. அதில் வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக வேண்டியதுதான். அதில் ஊற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சில பேர் கொடுப்பாங்களான்னு தெரியல, அதனால தான் கேட்டிருந்தோம். சரி இப்போ அவங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வாங்கிட்டு நம்ம அதில் போக வேண்டியது தான்.
Forgetting the network, yeah.
Usually
ஷூட்டிங் அதிகமாக பேச முடியாது. ஷூட்டிங் எடுக்கும்போது நம்ம அமைதியாக தான் இருக்கணும். ஸ்கூலில் தான் ஷூட்டிங் நடக்கிறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு. இங்கே தான் ஷூட்டிங் எடுத்துகிட்ருக்காங்க. சேவ் பண்ணிட்டேன். நாளைய வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரில. இங்கே பார்க்குறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டாங்க. அரபி ஆம்பளைலேருந்து பொம்பளை வரைக்கும், என்ன புது கெட்டப்பில் வந்து வேற லெவலில் வந்திருக்க, வித்தியாசமாக வந்திருக்கிற, என்ன திடீர்னு ஸ்டைலாக வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல, பார்ப்போம். சரி, நம்ம வந்துட்டு அப்படியே உள்ள போவோம், ஷூட்டிங் எல்லாம் போவோம்.
சாப்பிட்றதுக்கு டைம் விட்டா போதுங்க. பிரேக்குக்கு எவ்வளோ கூட்டம்னு மட்டும் பாருங்க. பிரேக்கு கூட்டம் எல்லாம் சாப்பிட்றதுன்னா எல்லாம் சாப்பிட்டு முன்னாடி வந்துட்டாங்க. நம்ம எப்போதும் போனால் லேட்டாக தான் வரோம். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு. இங்கே பாருங்க, ஒரு ஆள் பார்சல் சாப்பாடு வாங்க சொன்னா எவ்வளோ பெரிய சாப்பாடு வாங்கிட்டு இருக்காங்க எல்லாரும். இந்த சாப்பாடு கூட்டத்தில் தான் இன்னைக்கு சாப்பாடு விருந்தா. இன்னைக்கு நம்மளுக்கு என்ன சாப்பாடு கிடைக்குதுன்னு பார்ப்போம், வாங்க கேட்டு பார்த்து வாங்கிட்டோம். இன்னைக்கு பட்டர் சிக்கன் ரைஸ் ரொமான்ஸ் எல்லாம் வந்தது. நான் இன்னைக்கு இதை எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் முன்னாடி வந்து நேற்று ஒழுங்கா கிடைக்கல, அதனால நீ முன்னாடி வந்து நம்ம இந்த ரைஸ் எடுத்துக்கிட்டோம். ஆக்சுவலாக இது நல்லாவே இருக்கு, கொஞ்சம் இனிக்குது. சாலடு இன்னைக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராலாம் கிடச்சிச்சு, எல்லாம் பையில எடுத்து வச்சுக்கிட்டேன் பேக்கில். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. ஃப்ரெண்டு சதீக் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முன்னாடி கேமராமேனு எல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்கு. ஸோ இன்னையோட சாப்பிட்டுட்டு இன்னைக்கு ஷூட்டிங் போகணும். ஓனர் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லிவிட்டாரு. சரி, சாப்பாடுங்கிறேன் அந்த வார்த்தை சொல்லிட்டேன், சாரி. சிகரெட் வாங்கணும்னு சொன்னாரு. சரி, அது வாங்குறதுக்காண்டி ஷூட்டிங்ல இருந்து நம்ம கிளம்பி லொக்கேஷன் போட்டு தமிழ் மீன் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கும், சவுதியில இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதுக்கு தான் போய் வாங்கலான்னு போறேன். இந்த ஏரியா வழியா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். லொக்கேஷன்லாம் போட்டுட்டு எல்லாம் பெரிய பெரிய பங்களா பங்களா வாட்டர் இருக்குங்க வீடெல்லாம். தனியே இதுக்குன்னே உங்க ஒரு ஏரியா மாதிரி வச்சு செஞ்சிருப்பாங்க போல. அவ்வளவு பெருசுக்கு இருக்கு வீடு ஏரியாலாம். இந்த ஏரியாவே புதுசா இருக்கு. எல்லாம் காசு உள்ள ஆளுங்களாம் இருப்பாங்க போல இந்த ஏரியால இருக்கிறவங்களாம். போய் அந்த சிகரெட் வாங்குறதுக்காண்டி இவ்வளவு தூரம் போய் வாங்கிட்டு வரான். அவர் சிகரெட் இல்லைன்னா இருக்க மாட்டாரு. நான் ஒரு சைட்ல ஒரு பேக் மாட்டியிருப்பேன் எப்போதும். அந்த பேக்ல கூட அவரோட திங்ஸ்ல சிகரெட்டு, பபுள் கம்மு, அவரோட கண்ணாடி, அங்க எங்கேயா போ ஷூட்டிங் ஆரம்பிச்சிச்சுன்னா இறங்கும் போது யூஸ் பண்ணிக்கிறதுக்குன்னு உள்ளது. இதுதான் இப்படிதான் அவரு நம்ம வாங்கிட்டு வரதுக்காண்டி தான் நம்ம இதெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். சரி, நம்ம போய் அதை போய் வாங்கிட்டு வருவோம். எங்கே இருக்குன்னு தெரியல, லொக்கேஷன் போட்டிருக்கேன். கைஸ், ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. மணி எத்தனை? கரெக்டாக இங்கே உள்ள டைமு 9 மணி. ஊர் டைமுனா 10, 11, 11:30 மணி இருக்கும். இப்போதான் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. காலையில் போனது கண்டினியூஸாக ஷூட்டிங். அங்கே சவுண்டு போடக்கூடாது, எந்த கூட சவுண்டு விட்டுறா கூட சத்தம் போடுவாங்க. அமைதியாக இருக்கணும். செருப்பு நடந்தா கூட சவுண்டு போடக்கூடாதுன்னு. அவ்வளோ நேரம் இருந்து ஷூட்டிங் முடிஞ்சு இப்போதான் முடிஞ்சிச்சு. நாளைக்கு ஷூட்டிங் இல்லையா. ஆனால் இவர் வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போகணுமா, இன்னொரு ஷூட்டிங் எங்கேயோ இருக்கு போல, வேற ஏதோ ப்ராஜெக்ட் என்னன்னு தெரில, ஆடு ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வேற ஷூட்டிங் போகணுமா. அதனால நாளா 5 மணிக்கு என்னமோ சொன்னார், 4:30 மணிக்கு 5 மணிக்கு சாயங்காலம் தான். அதனால நாளைக்கு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் தூங்கலாம். இப்போ ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். போயிட்டு இப்போ ஏதாவது போய் சாப்பிடணும். சாப்பாடு அங்கே எக்ஸ்ட்ரா கிடச்சுன்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த சாப்பாடு போய் ரூமில் போய் இப்போ சாப்பிட்டுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்சம் ஜிம்முக்கு வரணும். ஓனர் எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னார். சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு அவர் ஃபோன் அடிச்சு வரும்போது அவரை கூட்டிகிட்டு போய் இங்கே விட சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். அவரை போய் விட்டுட்டு நம்மளும் அப்படியே ஜிம்முக்கு போக வேண்டியது தான். இப்போ போய் ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடுவோம். ஏன்னா சாப்பிடாம எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரியான டயர்டு, பயங்கரமான டயர்டு. 2-3 நாளாச்சு நம்ம ப்ராப்பராக தூங்கி ஒழுங்கா தூக்கமும் வரமாட்டேங்குது. காலங்காத்தாலே ஷூட்டிங் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னு அலைஞ்சாலும் அலைஞ்சது, சரியான டயர்டு. சரி, ஃபஸ்ட் நம்ம போய் சாப்பிட்டுட்டு மற்றது அப்புறம் பார்ப்போம். ஹலோ கைஸ், சாப்பிட்டுட்டு ரூம்ல இருந்து ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்பியாச்சு ஜிம்முக்கு தான். மணி கரெக்டாக இப்போ எத்தனை? 9:45 ஆச்சு. கரெக்டாக 9:45 ஆச்சு. சரி, நம்ம ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ணணும். இன்னைக்கு லெக் டே, காலுக்கு வேற போடணும். கொஞ்சம் ஹெவியாக போடலான் இருக்கேன். இதுதான் நம்ம போகிற ஜிம்மு, பியூர் ஜிம். ஸோ நம்ம காரை நிறுத்திட்டு போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுற ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். லெக்குக்கு போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கணும். ஏன்னா லெக்குங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. கரெக்டாக போடணும். ப்ராப்பராக வார்ம் அப் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெச்லாம் பண்ணிவிட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும். சரி வாங்க நம்ம ஜிம்முக்கு போகலாம். ஜிம்மு முடிச்சுட்டு ரூமுக்கு போயிட்டு துணி மாற்றிட்டு ஃப்ரெண்டு வர சொன்னா ஃப்ரெண்ட் ரூமுக்கு போயிட்டு இருக்கேன். சரி நீங்கள் ஃப்ரெண்ட் ரூமில் போய் தூங்கலான்னு. அவங்க எல்லாம் ஃபேமிலி எல்லாம் இன்னைக்கு ஊருக்கு போகிறாங்க. சரி, ஸோ அதனால நீங்கள் ஃப்ரெண்ட் ரூம் ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு ஜும்மா இல்லை, ஃப்ரைடே வேறு. ஸோ ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு மதியானம் தான் வேலை, ஃப்ரீ தான். சரி போய் பார்த்துட்டு மீட் பண்ணிவிட்டு அப்படியே சும்மா வெளியில் எங்கேயா சுற்றி பார்த்துட்டு வரலாமேன்னு ஃப்ரெண்டு ரூமுக்கு போய்கிட்டு இருக்கிறேன். இங்கேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். ஸோ போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி போய் பார்த்துட்டு அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலாமேன்னு தான் நான் போயிட்டு இருக்கிறேன்.
அவங்க ஃபேமிலி வேறு ஏர்போர்ட் போகிறாங்க. ஸோ இப்போ ஏர்போர்ட்டில் போய் ஏற்றி விடணும். போயிட்டு அங்கேருந்து போயிட்டு காரை போட்டுட்டு அங்கேருந்து காரை எடுத்துகிட்டு போய் ஊருக்கு போகிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. க்ளோஸ் ஃப்ரெண்ட்னா சின்ன வயசுலேருந்து ஒன்றா தான் படித்தோம். ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்து பக்கத்து ஏரியா தான், ஒரே ஊர், ரொம்ப வருஷம் பழக்கம். சின்ன வயசு ஃப்ரெண்டு நாங்கள். எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுனா அவன் தான் சொல்லுவேன். ஸோ இப்போ சரி அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன். வாங்க போகலாம். ரியாத் ஏர்போர்ட்டுங்க. பள்ளிவாசல்லாம் இருக்கும். எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க ரியாத் ஏர்போர்ட்டு. ஏர்போர்ட்டில் மிட் நைட்டு ஏதோ ஃபேமிலி ஃப்ரெண்டு ஃபேமிலியை ஏர்போர்ட்டில் ஏற்றி விட வந்தோம். ஏற்றி விட்டுட்டு இந்த பார்க்கிங் போய் போட்டுட்டு, ஏன்னா கார் நிறுத்த முடியாது, ட்ராப் ஆஃப் மட்டும்தான். அதனால கார் பார்க் பண்ணி விட்டுட்டு நம்ம திருப்பி இங்கே டிபார்ச்சருக்கு வரணும். சரி, பெரிய ஏர்போர்ட் வேற, பார்க்கிங் போய் போட்டு தான் வரணும். கொஞ்ச நேரத்துக்கு நின்றா ஃபைன் போட்டு விட்டுருவாங்க, தேவையில்லாத ஃபைனு. அதனால போய் போட்டுட்டு வந்துடுவோம் காரை போய் பார்க்கிங்கில். ஏதாவது ஃப்ரெண்டு காரு, ஃப்ரெண்டு முன்னாடி போயிட்டு இருக்காப்புல.
Chicken shawarma, one water bottle, and two chicken nuggets, one spicy, one regular.
Okay, Okay, welcome.
Thank you.
அல்பைக்கில் சாப்பாடு வாங்கணும் வந்தேன் ஏர்போர்ட்டில். அல்பைக்கு வாங்கி thank you
একটা
வாங்கிட்டு அல்பைக் சாப்பாடு. ஏர்போர்ட்டில் சரியான க்ரௌடாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விளாக் இதோட முடிச்சுக்குவோம். நம்ம வெளியே போயிட்டு நம்ம வேலை முடிஞ்சிச்சு. ஏர்போர்ட்டில் போயிட்டு இப்போ தான் வந்து ரொம்ப வந்துடுச்சு. இன்னைக்கு ஸ்டே பண்ணிவிட்டு இன்ஷால்லா நாளைக்கு மதியம் சும்மா முடிச்சுட்டு நம்ம ரிட்டன் நம்ம ரூமுக்கு போக வேண்டியது தான். இன்றைக்கி இந்த விளாக் முடிச்சிடுவோம். இன்றைக்கி நாளைக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங் நடக்குதுன்னு பார்ப்போம். நாளைக்கு Friday. Okay, thank you Baba, take care.